வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும கொடுப்பனவை இழந்த ஆயிரக்கணக்கான பயனாளிகள். இலங்கையில் தொன்னூற்று மூன்று ஆண்டுகளில் ஏற்பட்ட மாற்றம் அனுர அரசில் நிகழ்ந்த அதிசயம். அவதானமாக இருங்கள், வடக்கு கிழக்கு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. உயர்தர பரீட்சார்த்திகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. யாழில் போதை மாத்திரைகளை மறைத்து வைத்திருந்த நால்வர் கைது. யாழில் பரீட்சைக்கு சென்ற மாணவனின் அதிவேகத்தால் வந்த வினை. இன்று முதல் நடைமுறைக்கு வரும் புதிய வசதி பேருந்து பயனாளிகளுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி. தங்க விலையில் ஏற்படவுள்ள அதிரடி மாற்றம், சர்வதேசத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள தகவல். இனி தொடர்வன விரிவான செய்திகள். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழ் உள்ள நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சலுகைகள் கிடைக்கப்படவில்லை என்பது தெரியவந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த நாற்பத்தி மூவாயிரத்து எழுநூற்று மூன்று பயனாளிகளுக்கு வங்கி கணக்குகள் இல்லாத காரணத்தினால் அவர்களுக்கான சலுகைகள் கிடைக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டப்படுகிறது. இதனால் தகுதியுடைய பயனாளிகளுக்கு குறித்த சலுகைகள் கிடைக்காமல் போக அல்லது இலக்கு நேரிடும் என்று கணக்காய்வின் மூலம் தெரிய வந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த குறைபாட்டை தீர்ப்பதற்காக நலன்புரி நன்மைகள் சபை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாத இறுதி வரையிலும் பொருத்தமான ஒரு பொறிமுறையை நிறுவி செயற்படுத்தவில்லை என்றும் கணக்காய்வு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அஸ்வெசும திட்டத்தின்படி தகுதியான நபர்களுக்கு சலுகைகளை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கணக்காய்வு அறிக்கை பரிந்துரைத்துள்ளது. அத்துடன் பல சந்தர்ப்பங்களில் வங்கிக் கணக்குகளை திறக்காத பயனாளிகளுக்கு கணக்குகளை திறக்குமாறு தனிப்பட்ட முறையில் தெரிவித்துள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அஸ்வெசும திட்ட விதிகளுக்கு அமைய தகுதியுடைய நபர்களுக்கு பலன்களை வழங்குவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் கணக்காய்வு பரிந்துரை செய்துள்ளது. நலன்புரி நன்மைகள் சபை தொடர்பான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கணக்காய்வு அறிக்கையில் இந்த தகவல் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொன்னூற்று மூன்று ஆண்டுகால வரலாற்றை கொண்ட இறைவரி திணைக்களம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டளவில் அதிகளவான வருமானத்தை பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சமகால அரசாங்கத்தின் கீழ் இந்த அதிசயிக்கத்தக்க மாற்றம் நிகழ்ந்துள்ளதுடன் பலரும் முன்வந்து வரிகளை செலுத்துவதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் ஆர் வி இ பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் மதிப்பீட்டு ஆண்டிற்கான வருமான வரி அறிக்கையை எதிர்வரும் முப்பதாம் திகதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வரி செலுத்துவோரை கேட்டுக் கொண்டுள்ளது. வரி செலுத்துவோருக்கான இவ்வாறான அறிவுறுத்தல்கள் அதன் இலக்குகளை அதிகரிக்க உதவும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். வரி வருமானத்தை முறையாக செலுத்துவது நாட்டின் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு பொறுப்பான குடிமக்களின் பொறுப்பாகும் என்று அவர் சுட்டிக்காட்டினார்.
வரி செலுத்தும் நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களுக்கு கடும் எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் செலுத்த தவறுவோருக்கு பல மடங்கு அபராதம் விதிக்கப்படும் என ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு தற்போது கிடைத்து வரும் மழை எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை தொடர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீப் ராஜா தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் நாட்கள் இலங்கையினுடைய வானிலையை பொறுத்தவரையில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த காலப்பகுதியாக கருதப்படுகிறது. தற்போது இலங்கைக்கு தெற்காக, குறிப்பாக இலங்கையிலிருந்து தென்மேற்காக அறுபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுகின்ற வளிமண்டல மேலடுக்க சுழற்சியானது தொடர்ந்து மேற்கு திசை நோக்கி நகர்ந்து காலியில் இருந்து மேற்கு வடமேற்கு திசையில் அரபிக்கடலில் நூற்று அறுபத்தோரு கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டு பின்னர் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி அன்று மீளொரு காற்று சுழற்சியாக வலுப்பெற்று கிழக்கு திசை நோக்கி நகரும் என மாதிரிகள் காட்டுகின்றன. அத்தோடு இந்த காற்று சுழற்சி தொடர்ச்சியாக வலுப்பெற்று இலங்கையின் கிழக்கு மாகாண கரையூடாக வடக்கு நோக்கி நகர்ந்து கிழக்கு மாகாண கரைகளை அண்மிக்கும் பொழுது ஒரு சிறு புயலாக வலுப்பெற்று வடக்கு நோக்கி நகரும் என மாதிரிகள் காட்டுகின்றன. பொதுவாக அயன பிரதேசத்தில் நிகழும் தாழ்முக நிகழ்வுகள் மேற்கு திசை நோக்கி நகர்வதே வழமை. மிக அரிதாகவே அவை கிழக்கு நோக்கி நகரும். அந்த வகையில் இந்த காற்று சுழற்சி மிக முக்கியமான ஒரு வானிலை தோற்றப்பாடாகும். இது கிழக்கு நோக்கி நகர்ந்து மீண்டும் இலங்கையின் தென் பகுதியை அண்மிக்கும் போது இலங்கையின் தென் மாகாணம், மத்திய மாகாணம், சப்ரகமுவ மாகாணம், மேல் மாகாணம், ஊவா மாகாணம் என்பனவும் பின்னர் இலங்கையின் தெற்கு பகுதியிலிருந்து வடக்கு நோக்கி நகரும் போது ஊவா, கிழக்கு, மத்திய, வடமேற்கு, வடக்கு மாகாணங்கள் என்பனவும் கனமழை முதல் மிக கனமான மழையை பெறும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக நாளை, அதாவது இருபத்தைந்தாம் தேதியிலிருந்து தென் மாகாணம், மத்திய மாகாணம், சப்ரகமுவ மாகாணம், மேல் மாகாணம், ஊவா மாகாணம் என்பனவும் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் திகதியிலிருந்து கிழக்கு, வடக்கு, வடமத்திய மாகாணங்களுக்கும் பரவலாக கனமழை முதல் மிக கனமழை வரை பெறும் வாய்ப்புள்ளது. அதேவேளை ஏற்கனவே நேற்றைய தினம் இந்தோனேசியாவின் பண்டா ஆச்சா மாநிலத்திற்கு அருகில் தோற்றம் பெற்ற தாளமுக்கம் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி அன்று புயலாக மாற்றமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது கிழக்கு வங்காள விரிகுடாவில் நிலவும் வளிமண்டல நிலைமைகள் மற்றும் ஏனைய புற காரணிகளின் விளைவாக இதன் நகர்வில் பல பின்னடைவுகள் காணப்படுகின்றன. உயர்தர பரீட்சார்த்திகளுக்கு விசேட போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை ஆகியன இணைந்து இந்த போக்குவரத்து திட்டத்தினை நடைமுறைப்படுத்தியுள்ளனர். கண்டி கடுகண்ணாவ பகுதியில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமையினால் தடங்கல்களை எதிர்கொண்டுள்ள உயர்தர பரீட்சார்த்திகள் உரிய மாற்று வீதிகள் ஊடாக தமது பரீட்சை நிலையங்களுக்கு செல்வதற்காக இந்த திட்டம் முன்வைக்கப்பட்டுள்ளது. அத்தோடு திடீர் வெள்ளப்பெருக்கு போன்ற அனர்த்த சந்தர்ப்பங்களில் பரீட்சார்த்திகள் தமது பரீட்சை நிலையங்களுக்கு செல்ல தேவையான வசதிகளை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் ஊடாக வழங்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சை நடைபெறும் நாட்களில் மேற்குறிப்பிட்டவாறு மாற்று போக்குவரத்து வசதிகளை கூட பெற்றுக்கொள்ள முடியாத பரீட்சார்த்திகள் யாரேனும் இருப்பின் அருகிலுள்ள வலய கல்வி அலுவலகத்தை அல்லது கீழே குறிப்பிடப்பட்டுள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari Liyanage தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் இந்த சீரற்ற வானிலை நிலவும் காலப்பகுதியில் பரீட்சை நிலையங்களுக்கு முன்னதாகவே வருகை தர திட்டமிடுமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் அவசர அழைப்பு எண் ஒன்று ஒன்று ஏழு எனவும் இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் உடனடி அழைப்பு எண் ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் போதை மாத்திரைகளை உடைமையில் மறைத்து வைத்திருந்த சந்தேக நபர்கள் நால்வர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து நாற்பத்தி இரண்டு போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை மெத்தைக்கடை சந்தியில் நேற்று காலை பத்து நாற்பது மணியளவில் இடம்பெற்ற விபத்தில் உயர்தர பரீட்சைக்கு சென்று திரும்பிய மாணவன் படுகாயமடைந்துள்ளார். மோட்டார் சைக்கிளுடன் ஆட்டோ மோதியே இவ்விபத்து இடம்பெற்றுள்ளதோடு மாணவனின் அதிவேக பயணமே விபத்துக்கு காரணம் என கூறப்படுகிறது. குறித்த மாணவன் முன்னரும் விபத்தை ஏற்படுத்திய நிலையில் சாரதி அனுமதி பத்திரம் போலீசாரிடம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பருத்தித்துறை போக்குவரத்து போலீசார் இந்த விபத்து குறித்து விசாரணையை முன்னெடுத்து வருகின்றனர். வங்கி அட்டைகளை பயன்படுத்தி பேருந்து பயணச்சீட்டுகளை பெறும் வசதி இன்று முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது. இந்த திட்டத்தின் ஆரம்ப விழா மாக்கும்புர பல்நோக்கு போக்குவரத்து மத்திய நிலையத்தில் நடைபெறவுள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு மற்றும் போக்குவரத்து அமைச்சு இணைந்து முன்னெடுக்கும் இந்த நிகழ்வை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் விமல் ரத்நாயக்க தலைமையில் நடத்தப்படவுள்ளது. அண்மையில் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய அமைச்சர் விமல் ரத்நாயக்க இந்த திட்டம் குறித்து தெரிவிக்கையில், பேருந்து கட்டணத்தை செலுத்திய பின்னர் நடத்துனர்கள் மீதி பணத்தை வழங்காமை பயணிகளுக்கு ஒரு பெரும் பிரச்சனையாக உள்ளது. இதற்கு தீர்வாகவே வங்கி அட்டை மூலம் கட்டணம் செலுத்தும் முறை அறிமுகப்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் பேருந்து பயணச்சீட்டு விநியோகத்தில் இடம்பெறும் பல்வேறு ஊழல் மற்றும் மோசடிகளை குறைக்க முடியும். மேற்குறிப்பிட்ட காரணங்களினால் வங்கி அட்டை மூலம் கட்டணம் செலுத்தும் வசதியை ஏற்படுத்தி தருமாறு மக்களிடமிருந்து அதிகளவான கோரிக்கைகள் வந்தன. டிஜிட்டல் பொருளாதாரத்தில் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கை பாரியளவில் பின்னடைவில் உள்ளது. எனவே அதனை நிவர்த்தி செய்யும் வகையில் இந்த திட்டம் செயற்படுத்தப்படவுள்ளது. எந்தவொரு வங்கி அட்டையின் மூலம் பேருந்துகளுக்கான பயண கட்டணங்களை செலுத்த முடியும் என தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தங்கத்தின் விலையில் எதிர்பாராத ஒரு மாற்றம் காணப்படும் எனவும் மிக மோசமான பொருளாதார நெருக்கடி ஏற்படும் எனவும் பாபா வங்கா மேற்கொண்டுள்ள கணிப்பு சர்வதேச ரீதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாபா வங்கா என அழைக்கப்படும் ரயோ தத்சுகி என்ற பார்வையற்ற ஜப்பானிய பெண்ணின் கணிப்புகள் பெரிதளவில் நடந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த பெண் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏற்பட போகும் மிக மோசமான பொருளாதார நெருக்கடி தொடர்பில் கணித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே பாபா வங்காவின் கணிப்பின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தங்கத்தின் விலைகள் எதிர்பாராத விதமாக மாற்றத்தை எதிர்நோக்கும் என்று அவர் கணித்ததாக குறித்த ஊடகங்கள் கூறுகின்றன. மேலும் சிலர் தங்கம் அதன் பாதுகாப்பான புகலிட நிலையை இழக்கக்கூடும் என்றும் மற்றவர்கள் அது உயரும் என்றும் தெரிவித்து வருகின்றனர். உதாரணமாக பணவீழ்ச்சி ஏற்பட்டால் தங்கம் பயனற்றதாக மாறும் என்றும் பிற பொருட்களைப் போலவே தங்கமும் சாதாரண ஒரு பொருளாக மாறும் எனவும் பாபா வங்கா கணித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை உலக நாணய அமைப்புகளில் சரிவு அல்லது கூர்மையான திருத்தம், வங்கி தோல்விகள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிக பணவீக்கம் போன்ற ஒரு கடுமையான நிதி நெருக்கடியும் ஏற்படும் என்று கூறப்படுகிறது. இந்த கணிப்பின் காரணமாக சர்வதேச ரீதியில் கடும் பொருளாதார நெருக்கடி குறித்து கவலைகள் அதிகரித்துள்ளதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். அஸ்வெசும கொடுப்பனவை இழந்த ஆயிரக்கணக்கான பயனாளிகள். இலங்கையில் தொன்னூற்று மூன்று ஆண்டுகளில் ஏற்பட்ட மாற்றம் அனுர அரசில் நிகழ்ந்த அதிசயம். அவதானமாக இருங்கள், வடக்கு கிழக்கு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. உயர்தர பரீட்சார்த்திகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. யாழில் போதை மாத்திரைகளை மறைத்து வைத்திருந்த நால்வர் கைது. யாழில் பரீட்சைக்கு சென்ற மாணவனின் அதிவேகத்தால் வந்த வினை. இன்று முதல் நடைமுறைக்கு வரும் புதிய வசதி பேருந்து பயனாளிகளுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி. தங்க விலையில் ஏற்படவுள்ள அதிரடி மாற்றம், சர்வதேசத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள தகவல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.